ஆமா, இதான் நல்லா இருக்கு. இந்தா நல்லா மழை பெய்யறது அப்படி விரும்ப கடுக்கு.
ஒன்னாயிட்டா?
ஒன்னாயிட்டு ஒன்னாயிட்டு பண்ணிட்டேன்.
வணக்க மக்களே, இலங்கையில் உங்களை எல்லாருக்கும் தெரியும், ஒட்டுமொத்தமாக புயல் மழை காரணமாக வந்து இலங்கை முழுவதுமே பாதிக்கப்பட்டிருக்கு. அதில் ஒரு பகுதியாக வந்து மன்னார் நகரம் முற்று முழுதாக இந்த புயல் மழை காரணமாக முடங்கியிருக்கு. மன்னார் மக்களுடைய இயல்பு வாழ்க்கை முழுமையாகவே பாதிக்கப்பட்டிருக்கு. மன்னார் நகரம் இந்த புயல் மழைக்கு பிறகு எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எப்படிங்க இப்படி இப்படி பிடிச்சிருங்க நீங்கள் இந்த கண்ணாடி போடாமல். கட் பண்ணுங்க. தெரியல கடையில எல்லாம் இல்லை அரேஞ்ச் கட் பண்ணு. ஆ இருக்கு. ரோட்டெல்லாம் புரியுதா?
கட் பண்ணி திருப்பி எடுங்க. எங்கட இதுகள் வராம ஃபுல்லா கவர் பண்ணி எடுத்தீங்கன்னா வீடியோ ஒன்னாயிட்டா?
ஒன்றாயிட்டு ஒன்றாயிட்டு பண்ணிட்டேன். அப்படியே எடுங்க, அப்படியே ஒரு ரவுண்ட் ஒன்று அடிச்சு எடுங்க. அப்படி தானே?
இதுதான் மன்னார் நகர பேருந்து தரிப்பிடம். இதில் வழமையாக ஏகப்பட்ட மக்களை காணக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் இன்றைக்கு மழை புயல் காரணமாக வந்து எந்தவித மக்கள் கூட்டமே இல்லை. நிச்சயமாக வெறிச்சோடி காணப்படுது.
அப்படியே போங்க.
முன்பக்கத்தை ஒருக்கா கவர் பண்ணி இந்த பக்கத்தை
ஆமாம், மழை தான், மழை. ம், சரி, அப்படியே போங்க, ரவுண்ட் ஒன்று அடிச்சுக்கோங்க.
அப்படியே அப்படியே பேக் சைடு ஒருக்கா திருப்பி அங்கே பார்க்கறதுக்கு.
ம், சரி சரி. இது இருக்கிற இதுக்குள்ள இருக்கிற கடையெல்லாம் மூடிட்டாங்கண்ணே, எல்லா கடையும். ஆமாம், இதான் நல்லா இருக்கு. இந்தா நல்லா மழை பெய்யுறது, அப்படி விரும்ப கடுக்குது.
இதே இதே பஸ் ஸ்டாண்ட் முன்பக்கத்தை பார்க்கறதுக்கா.
இதான்.